மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் அடுத்து பார்க்க போகிறது வந்து பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறதுனுடைய வடமொழி பெயர் என்ன அப்படின்னா PurvaPhalguni. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா சில இடங்களை கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஜாதகத்தில் சில நேரம் எழுதியிருப்பாங்க, என்னன்னு தெரியாது அப்படின்னா எதுக்கு வடமொழியெல்லாம் சொல்ல தேவையில்லைன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா வடமொழி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஜோதிடத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேனே தவிர தமிழுக்கு மிகப்பெரிய அளவில் மரியாதை கொடுக்கக்கூடியவன். சரி, ரைட்டு, பார்த்துக்கலாம். இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்றுமே வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய தச ஆண்டுகள் அப்படிங்கிறது இருபது ஆண்டு காலம். இதனுடைய மிருகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் எலி. பெண் எலி அப்படிங்கிறது எலியில் பெண் எலியாக இருக்கக்கூடியது இந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு. வேற பூர நட்சத்திரக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப பெரிய அளவில் பிரச்சனையை சந்திக்கிறாங்க, இல்லைன்னா பெரிய அளவில் போராட்டங்களை சந்திக்கிறாங்க. சார், ஏதாவது ஒரு வகையில் நம்ம முன்னேற முடியுமா, ஏதாவது ஒரு வகையில் இனி வரக்கூடிய அந்த அட்டமச்சனி இந்த மாதிரியான விஷயங்களை தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பூர நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் யார்? முக்கியமானதில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள். ஆண்டாளை வந்து பூர நட்சத்திரம் அன்னைக்கு கொண்டு போய் போய் பாருங்கள், வழிபாடு பண்ணுங்கள். பூர நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு ஒரு கனி அப்படிங்கிறத எலுமிச்சை முக்கியமானதாக இருக்குது. எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக அந்த நீங்கள் போய் ஆண்டாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக முன்னேற்றங்கள் உண்டு. அதிதேவதை அப்படிங்கிறது அர்யமா. அர்யமா அப்படிங்கிறது அதிதேவதை. மரம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பூர நட்சத்திரம்னா மரம் முக்கியமானதில் வந்து பலாமரம், எலுமிச்சையும் உண்டு. பலாமரம் அப்படிங்கிறது தாராளமாக உங்களுடைய உடல் நலத்தை இல்லைன்னா உங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாமே வலுப்படுத்தக்கூடியதில். அப்போ ஏதாவது ஒரு கோயிலில் போய் பூர நட்சத்திரம் அன்னைக்கு பலாமரக்கன்றை நட்டுட்டு வந்தீங்கன்னாலும் மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது. மகாதேவ் சம்போ.